அனைவருக்கும் வணக்கம். வரலட்சுமி நோன்பு கடைபிடிப்பவர்கள் மறந்தும் செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், சங்கல்பம் செய்யாம நம்ம விரதத்தை தொடங்கக்கூடாது. சங்கல்பம் அப்படின்றது காலையில குளிச்சு சுத்தமா உடை அணிஞ்சு மனசுல மகாலட்சுமி தாயார மனதார நினைச்சு விரதத்துடைய நோக்கத்தை உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் நம்ம விரதத்தை கடைபிடிக்க துவங்கணும். விரதம் கடைபிடிக்கிறதுக்கு முன்னாடி பூஜை பண்ற இடமும் பூஜை பொருட்கள், பாத்திரங்கள், உடை எல்லாமே சுத்தமா இருக்கணும். மனசை ஒருநிலைப்படுத்தி மனதார பூஜை செய்யணும். பூஜைக்கான முறைகள் என்னவோ அதை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிட்டு பூஜை பண்ணணும். அப்பதான் பூஜைக்கான பலன்கள் கிடைக்கும். வரலட்சுமி நோன்பு அப்படின்றது விரதம் கடைபிடிக்கிறது, டெக்கரேஷன் பண்றது அது மட்டும் கிடையாது. அதையும் தாண்டி ப்ராப்பரா ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்லோகங்கள் நம்ம சொல்றதுனால தான் அதற்கான பலன்கள் கிடைக்கும். ஸோ ஸ்லோகங்கள் எப்படி சொல்லணும் அப்படின்ற வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். கீழே நான் லிங்க்ல கொடுத்துருக்கேன், வேணா செக் பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விரதம் கடைபிடிக்கிறவங்க பூஜை முடிகிற வரைக்கும் விரதத்தை கடைபிடிக்கணும். சில பேரால விரதம் கடைபிடிக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க சைவ உணவுகள், பால், பழம், உப்பில்லாத உணவுகளை வந்து எடுத்துக்கலாம். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முறையா முடிக்கணும். ஸோ என்னென்ன பண்ண போறோம் அப்படின்றத ஒரு லிஸ்ட் மாதிரி வச்சு அதுக்கப்புறம் அதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணாம செஞ்சுட்டோமா அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணிக்கணும். விரத நாட்கள்ல எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, ஹேர் கட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. நோன்பு கயிறை அணியாம விரதத்தை துவங்கக்கூடாது. சரடை நம்ம கையில கட்டுறதுக்கு முன்னாடி மகாலட்சுமி தாயாரோடைய பாதத்துல அப்படி இல்லைன்னா கலசத்துல நம்ம சாத்திட்டு அதுக்கப்புறம் தான் சரடை நம்ம கட்டிக்கணும். முறையா ஆரத்தி எடுத்து பிரசாதத்தை பகிர்ந்து மகாலட்சுமி தாயாருக்கு நன்றி சொல்லி விரதத்தை முடிக்கணும். அனைவருக்கும் இனிய வரலட்சுமி தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.